ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் 19ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறதையும், வரக்கூடிய அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்றதையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அவர்களுடைய முன்னோர்கள் தாங்க. முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்குன்னே இருக்கக்கூடிய சிறப்புமிக்க ஒரு நாளாக தான் இந்த நாளை நம்ம வந்து பார்க்குறோம். அதை தாண்டி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குமே விசேஷ சிறப்புகளானது இருக்குது. ஸோ அந்த வரிசையில் தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா வரக்கூடிய அமாவாசை நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு உருவாகுது. இது கார்த்திகை பிறந்து 3ஆம் தேதி அன்னைக்கு உருவாகுது. அதாவது கார்த்திகை பிறந்த அமாவாசை அப்படின்றது கார்த்திகை மாத அமாவாசை. பொதுவாக கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமான வாசம், ஆன்மீக மாதம்னு சொல்லுவாங்க இந்த மாதத்தை. சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கும் ஐயப்பன் சுவாமியை வழிபாடுகள் செய்யறதுக்கும் ரொம்ப ஏற்ற ஒரு மாதம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தை சொல்கிறது உண்டு. அப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. எல்லாருக்கும் தெரியும் கார்த்திகை பௌர்ணமி எவ்வளவு விசேஷம் அப்படின்னு. அதே போல் இந்த அமாவாசையும் சிறப்பானது. கார்த்திகை அமாவாசையை மகாலய அமாவாசையோடு ஒப்பிட்டு வந்து சொல்லுவாங்க. எப்படி மகாலயபட்ச அமாவாசை சிறப்பானதோ அதே போல தான் இந்த அமாவாசையும். இந்த அமாவாசையில தான் மகாலட்சுமி தேவியார் அவதரித்தாங்க அப்படின்ற புராண கதைகளும் வந்து உண்டு. ஸோ மகாலட்சுமி அவதரித்த இந்த அமாவாசைனால கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து காணாமல் போகும். குறிப்பாக திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க, பல்வேறு விதமான நோயால் அவதிப்படக்கூடியவங்க, தீரா கடன் பிரச்சனையால் கஷ்டப்படக்கூடியவங்க, இப்படி ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகளானது தொடர்ந்துட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை இருந்து விடுபடுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி என்ன அப்படின்னா அமாவாசை வழிபாடு தான். அதுலேயும் இந்த கார்த்திகை அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே வழிபாடுகள் செய்யுங்க. இந்த நாளில் வழிபாடுகள் அப்படின்றது உங்களுடைய முறைப்படி வழக்கப்படி உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செய்துக்கலாம். இப்படித்தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ நீங்கள் எப்போதும் போல் அமாவாசையில் எப்படி செய்வீங்களோ உங்களுடைய குல வழக்கப்படி நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா இந்த நாளில் குலதெய்வ வழிபாடுகள் செய்கிறது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். ஸோ இது மாதிரி அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கியமான திதிகள் வரும் பொழுது கிரக மாற்றங்களானது ஏற்படும். அந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ அப்படி தான் கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த அமாவாசையானது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கு. அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க.
புதனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் எப்போதுமே எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலுமே ரொம்ப நுணுக்கமாக வந்து செய்யக்கூடியவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஆராய்ஞ்சு பார்த்து எல்லாத்தையுமே வந்து செயல்படுத்தி முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பானது கன்னிராசி நேயர்கள்ட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராசிக்கு ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. தனஸ்தானத்தில் இவர் அமர்ந்திருந்தாலுமே கூட அஷ்டமாதிபதி வீட்டை வந்து பார்க்கறதுனால பல காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பலம் வந்து பெற்றிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது உங்களுடைய தொழில் உத்வேகம் எல்லாமே வந்து வெற்றியை தான் கொடுக்க போகுது. நினைத்த காரியத்தை நீங்கள் நினைத்த மாதிரி வந்து வெற்றி பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வெற்றிகள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை நீங்கள் இந்த டைமில் வந்து அடைவீங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறாரு. ஸோ ராசிக்கு லாபத்தில் குரு இருக்கிறதுனால மூன்றாவது இடத்துல செவ்வாயை வந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்குது. அதாவது உங்களுடைய முயற்சிகள் தான் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். எந்த முயற்சியுமே செய்யாமல் எதுவுமே வந்து நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு முயற்சிகளை எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வேற பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து கடந்த கால காரிய தடைகளை போக்கி கொடுக்கும். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமடைய ஆரம்பிக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது வளர்ச்சி அப்படிங்கிறது உடனே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்காது. படிப்படியான ஒரு வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்களே வந்து உணர ஆரம்பிக்கலாம். காரியத்தை எப்போதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பல முறை வந்து யோசிக்கணும். அதை யோசித்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக செய்ய முடியுமா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து செயல்படுத்தணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. பொதுவாக யாருக்குமே எந்த விதமான துன்பமுமே வந்து உண்டாகாத மாதிரி நடந்துக்கோங்க. எந்த விதத்துலேயுமே யாருமே வந்து துன்பம் உண்டாக அனுமதிக்க மாட்டாங்க. அதே போல தான் நீங்களும் யாருக்கும் எந்த ஒரு துன்பத்தையும் தெரிந்தோ தெரியாமலோ செய்யாதீங்க. பொதுவாக ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் கையாளுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்றத முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அப்படி ஒரு வேளை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முழுமையான ஆதரவையுமே நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து செய்வீங்க. உண்மை இருக்கக்கூடிய இடத்துல, நியாயம் இருக்கக்கூடிய இடத்துல மட்டுமே வந்து நீங்கள் பேசக்கூடியவங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு கடன் எதுவும் இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்குரிய ஒரு சிறப்பான ஒரு காலம் ஆரம்பமாகறதுக்கான அறிகுறிகள். கடன் இருக்குது, கடனால தான் நான் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. எந்த விஷயத்தையுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் பலருக்கும் வந்து கிடைக்கிறதே கிடையாது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து மாற ஆரம்பிக்கும். அதோடு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறாரு. ஸோ ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலுமே கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
இந்த டைமில் ராசிநாதன் பரிவர்த்தனை வந்து ஆயிருக்காரு. அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் எல்லாருமே மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய வெற்றி பயணம் ரொம்ப சிறப்பாக வந்து முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். 6ஆம் இடம் சனி பகவான் இருக்கிறாரு. அந்த சனியோட ராகுவோட வந்து சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ சனி ராகுவோடு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் வந்து இணைந்து இருக்கிறதுனால வங்கி மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கடன் நான் வாங்கணும், எனக்கு பர்சனலாக வந்து லோன் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் முயற்சிகள் வந்து எடுங்க, நல்ல பலன் இருக்குது. ஏன்னா கடன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் கொடுக்க பல நிறுவனங்கள் உங்களுக்கு வந்தாலுமே கூட அதை நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஏற்றுக்கவும் கூடாது. எது வந்து உங்களுக்கு பாதுகாப்பானது, எந்த நிறுவனம் உங்களுக்கு முக்கியமானது, எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஃபேவராக அதில் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடன் வாங்குறதுக்கான முடிவுகளை வந்து எடுக்கணும். அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். கண்டிப்பாக கன்னிராசி நேயர்கள் எடுத்த உடனே எங்கேயும் வந்து கடன் வாங்கிடவும் மாட்டாங்க. அதனுடைய நிலைப்பாடுகளை வந்து தெரிஞ்சிக்கக்கூடியவங்க தான். பொதுவாகவே கன்னிராசி நேயர்கள் புத்திசாலித்தனத்தோடு வந்து செயல்படக்கூடியவர்கள் தான். பெரும்பாலும் எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப நுணுக்கமாக வந்து இருக்கக்கூடியவங்க. அதனால் பெருசாக இதெல்லாம் போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் தசாபுத்திகள் வேற இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பலன்கள் மாறுபாடு அடையும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் எதுலேயும் மாட்டிக்க கூடாது அப்படின்றதுனால தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த காலகட்டங்களில் சொந்தமாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் கூட வந்து போயிருக்கலாம். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்த, உங்களுடைய உரிமையான ஒரு விஷயத்த, உங்களுக்குன்னு சொந்தமாக இருக்கக்கூடியதெல்லாம் கூட உங்களால் வந்து அதை பயன்படுத்திக்க முடியாமல் இருக்கும். அதாவது அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கன்னிராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காடு ஒரு நிலம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்குன்னு சொந்தமான ஒரு பாக பிரிவினை இருக்கும். இருந்தாலுமே கூட அதில் போய் உங்களால் வந்து எந்த செயல்பாடுகளும் செய்ய முடியாது. அந்த உரிமை உங்களுக்கு இருந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து அனுபவித்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் அதெல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். குறிப்பாக சொத்து பிரச்சனையால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தீர ஆரம்பிக்கும். அதற்குரிய வழிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கான நிலைமைகள் கண்டிப்பாக மாற ஆரம்பிக்கும். அதே போல் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகைக்கு ஆசைப்பட்டு பணம் நிறைய கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டு எதிரியாவது களத்தில் இறங்கியிருப்பீங்க. அதில் நீங்கள் பார்த்தது என்னமோ தோல்வி மட்டுமாக தான் இருக்கும். மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் கூட நீங்கள் இழந்திருக்கலாம். அந்த மாதிரியான நிலைகளில் சிக்கி தவிக்கக்கூடியவங்க அந்த நிலையில இருந்து இப்போ மீண்டு வரப்போகிறீங்க. ஸோ இனி உங்களுடைய யோசனைகள் எல்லாமே ரொம்ப வேற மாதிரி இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கான எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சாதகமாக்கிக்க போகிறீங்க. உங்களுக்கான விஷயங்களை நீங்களே செய்து பார்க்கறதுக்கு உங்களுடைய தனித்துவமான சிந்தனைகள் இப்போ பயன்பட போகுது. நீங்களே முடிவெடுக்க போகிறீங்க. இதனுடைய மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்கும். உறுதியாக நம்பிக்கையோடு இருக்கலாம். இந்த நவம்பர் அமாவாசைக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னென்ன அப்படின்னா பச்சை, மஞ்சள், வெள்ளை. இந்த நிறங்களை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னா புதன், வியாழன் மற்றும் வெள்ளி. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா 4/11/2025 ஆரம்பித்து 6/11/2025 முடிவடையுது. ஸோ சொல்லப்போனால் இந்த மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. இனி வந்து சந்திராஷ்டமம் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் கிரக மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் போக்கணும் அப்படின்னா எளிமையான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்குது. அதை நீங்கள் செய்தாலே போதுமானது. ஸோ அப்படி பார்க்கையில் கன்னிராசி நேயர்கள் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையில் மாலை 4:30 to 6 நவகிரக வழிபாடுகள் செய்யுங்க. இது வந்து பைரவருக்குரிய ஒரு அற்புதமான காலம். அதனால் பைரவருக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் இட்டு தயிர் சாதம் வைத்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த எளிமையான விஷயத்தை மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த இலக்கை வந்து அடையிறதுக்கு ரொம்ப காலம்லாம் ஆகவே ஆகாது. ரொம்ப எளிமையாக வந்து கிடைக்கும். இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் நிறைய விஷயங்களை கன்னிராசினியர்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.